முதல் மாட்டை நல்லா இழுத்து வைப்பா.
நீலகண்டா.
மூணாம் நம்பர் வண்டி இல்லையாம்ல, மாட்டு வண்டி. மூணாம் நம்பர் மாட்டு வண்டி இன்னும் வரலையா?
ஒண்ணுமே கேட்கலையா? மைக் கட்டிக்காரர் போட்டு கார் போட்டு கார் போட்டு என்ன தலைவரை இழுங்க. முதலாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு. கார் போட்டு கார் போட்டோம். எங்க இழுக்கல, இழுக்கட்டும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வரிசையா வண்டி நீக்கி சாரதிகள் கவனம், மாடு பிடிக்க வேண்டாம்.
மாட்டின் உரிமையாளர்கள் தங்களுடைய பேர்களை வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
போய்க்க போய்க்க,
முதலாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல்
அட்வான்ஸாக போய்க்கிங்க.
அணி இந்த பூஜை முறையை பொறுத்த உரிமையாளர்கள் அதில் பணிபுரியும் சாரதி உடனடியாக தங்களுடைய பேர்களை வந்து விழா
மைக்காளி பாலு ஈத்தங்குடி அம்பல விநாயகர். இந்த வண்டியெல்லாம் டவுட்டா கூட போயிரு. மரணகனி ஓட்ட வண்டியெல்லாம் இங்கே வந்து வச்சுக்கிட்டு நம்ம முந்தைய இருக்கிறா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருண் ஹரி. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் பட்டாங்காடு சுபா அடைக்கலம். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி ஏ பெரியசாமி. நடைபெறுகிற நடுமாற்றில் மொத்தம் பதினான்கு வண்டிகள். முதலாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி குப்புசாமி வேலப்பட்டு சந்துரு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் பூசார கவுண்டன் பட்டி அருண் ஹரி சிம்ம கம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி கவின் பச்சைக்கிளி குணா. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் பட்டாங்காடு சுபா அடைக்கிறோம். இந்த பைக் தாடி போல அவனை உப்பாடி போல தெரியல மாமா, சவுண்டு காதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியல. முதலாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருணேரி கண்ணே. ஏ மாடு வரசுதான் ஓட்டிக்கிறேன் கவிதண்ணே. இங்க பார்க்கணும், வரசு மட்டும்தான் ஓட்டணும். மாடு அடைச்சுதான் அறிவிக்க மாட்டேன். மாடு அடைச்சு மாறினா பறிக்க அறிவிக்க மாட்டேன்.
முதமாடு தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருண் ஹரி சிம்ம கம்மல். இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர் அவர்களுடைய மாள். முத்தானம் கனி பிரதர்.
அந்த வாரம்
நல்லா கம்பியை புடிச்சுக்கிறீங்க எல்லாரும். முதல் மாடு தேனி மாவட்டம்
ஓகே ஓகே.
போட்டும். முதலாவதாக தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருண் ஹரி சிம்ம கம்மல். இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். மூன்றாவதாக பட்டாங்காடு சுபா அடைக்கலம் துணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சுபா அவர்கள். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எஸ் பெரியசாமி. ஐந்தாவதாக வட்டானம் கணிபிரதர். ஆறாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழைய நம்பலம் சோழகனார் வயல் சிபி சரண். பதினாலு வண்டி வருது. நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் பதினான்கு வண்டிகள்.
அந்த வாரம்
தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருண் ஹரி சிம்மக்கம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி கெவின் பச்சைக்கிளி குணா. இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் மூத்த சாரதி குப்புசாமி மேலப்பட்டு சந்துரு.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
மூன்றாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சுபா அவர்கள் பட்டாங்காடு சுபா அடைக்கலம். நான்காவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் சோழைய நம்பலம்.
எத்தனை வண்டி? பதினாலு வண்டியா?
அது நாறு
ஓகே.
கொட்டவாடு சங்கரடி.
மாடு விட்டு கொடி எடுக்க போது.
நீ மாடு ஓட்டலையா? ம்
அதெல்லாம் ஓரம் கட்டி போறாங்க.
இல்லையா?
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருண் ஹரி. நான்காவதாக ஆறாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழப்பேரு பதினெட்டாம் படி கருப்பு. முதமாடு தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருண் ஹரி சிம்ம கண்ணார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி செல்லின் பஞ்சகிரி குணா. இரண்டாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் பட்டாங்காடு சுபாடேக்களம். ஐந்தாவதாக kottaiyur Velangudi A L S Solaiyan Ambalam சோழகனார்வயல் சிபி சரண். ஆறாவதாக பட்டாங்காடு. எப்பா பின்னாடி வாங்க கொஞ்சம் தள்ளி பின்னாடி வாங்க கமிட்டியாளர்கள், அவங்க பார்க்கணும். போட்டு கார் போட்டு கார் போட்டோம் மாடு பக்கத்துல வருது, போய்கிட்டே இருங்க. போகட்டும். முதமாடு தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருண் ஹரீஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
ரோட்ல ஒரு பிள்ளைங்க காணோம்.
மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி ஏ பெரியசாமி.
நான் இல்ல ரோடு எப்படியாச்சும் இருக்கு.
தற்பொழுது நான்காவதாக Pattangadu S A M Pragatheeswaran Keezhacheri பதினெட்டாம் படி கருப்பர். ஐந்தாவதாக kottaiyur Velangudi A L S Solaiyan Ambalam சோழகனார்வயல் சிபி தரன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஆறாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சுபா அவர்கள் பட்டாங்காடு சுபா அடைக்கலம்.
பைக்கு நின்று போங்க. நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பதினாலு வண்டி வருது. மதமாடு தேனி மாவட்டம் பூசார கவுண்டன்பட்டி அருண் ஹரி சிம்ம கம்மாள். இரண்டாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். மூன்றாவதாக திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. நான்காவதாக Pattangadu S A M Pragatheeswaran Keelacheri பதினெட்டாம் படி கருப்பர்.
ம்
ஐந்தாவதாக Kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Solaganarvayal Sibi Dharan. முதமாடு தேனி மாவட்டம் பூசார கவுண்டம்பட்டி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பட்டமுடையார். எங்கே திருப்புற? இரண்டாவதாக திரு இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். மூன்றாவதாக தற்பொழுது திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி. நான்காவதாக Pattangadu S A M Pragatheeswaran Keelacheri பதினெட்டாம் படி கருப்பர். ஐந்தாவதாக Kottaiyur Velangudi A L Solaiyan Ambalam Solaganarvayal Sibi Dharan. முதமாடு தேனி மாவட்டம் பூசார கவுண்டன் பட்டி. எங்கடா காசு திருப்பிங்க? திருப்ப இடம் இருக்குல்ல, அப்புறம் என்ன போங்க? என்ன போட்டு வண்டி உள்ள அப்படியே நிப்பாட்டம்.
அது சும்மா தொலை ஒரு மாதிரி இருக்கு. காலைல குதிரை திருப்பினோம்ல.
எவ்வளோ வேதடா.
ரோட்ல குதிரை வேகக்கூடாது.
தலை குதிரைக்கு எப்படி எடுத்து நினைச்சு பாருங்களேன்.
வந்து பூலாடு ரோடு டபுள் வாக்குற
ஏன் மாட்டே வராது.
ஏன் மாட்டே
கொடி கொடுக்குற ஆளை போ. வா வா போ
வண்டி வருது.
போயிட்டு போகலாம் போய்க்கலாம். ஐயோ
போச்சு, அங்கே சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. எடுங்க, நல்லா தெளிவாக இருக்கு. ஆ நம்ம உஷாரு. அந்த மாடு வருதா?
அதே சரி எஸ்கேஆர் இருங்க இருங்க, என்ன நின்றுச்சு? செட்டில் போயிட்டு மூணாவது ரெண்டாவதுல வடக்காரம் மைக்கோட சவுண்டு கேட்கல. கொடியாங்காம வருதோ?
மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக கோட்டையூர் வேலங்குடி வேலூர் சோழையன் அம்பலம் சோழகனார். நான்காவதாக திரையாங்குடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சுதா அவர்கள் பட்டாங்காடு சுதாடைக்கலாம். முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவேல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர். தற்பொழுது இரண்டாவதாக kottaiyur, மூன்றாவதாக பட்டமுடு பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பைக் போட்டு. நான்காவதாக திருநாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் பட்டாங்காடு சுபாடைக்கலாம். வீரராகவபுரம் குப்புசாமியா, நாட்டாணி சூர்யாவா, மாவிலங்காவையில் முருகேசனா? முதலாவது பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம் சோழகனார்வயல் சிபிதரன். மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். நான்காவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சுதா அவர்கள் பட்டாங்காடு சுபாடைக்கலாம். விட்டது பதினாலு, வர்றது நாலு. என்ன ராமராஜனே? முதலாவது புதுக்கோட்டை மாவட்டம் பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவேல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் குப்புசாமி சந்துரு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலா. பின்னாடி பைக் விடாதீங்க, காவல்துறை அந்த பைக் நிப்பாட்டுங்க, பைக் விடாதீங்க, நிப்பாட்டுங்க சொல்றேன்.
ஐயோ ஐயோ.
ஸ்கூட்டி ரெண்டு பேரும் தான் நில்லுங்க.
முதமாடு பட்டமுடையான், இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி சோழகனார் வயல், மூன்றாவதாக திணையாகுடி பட்டாங்காடு. கார்போட்டு கார்போட்டம் வேகத்தை இதெல்லாம் ஸ்லோ பண்ணக்கூடாது, மாடு பக்கத்துல வருது. மூன்றாவதாக பட்டாங்காடு கீழச்சேரி, நான்காவதாக பட்டாங்காடு திணையாகுடி. பதினாலு வண்டியில நாலு வண்டி தனியா. குழந்தைகள் கவனம் கையில பிடிச்சிக்கணும் பிள்ளைகள. முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி குப்புசாமி சந்துரு. இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம், சோழகனார் வயல் சிபி பரத். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன், கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காயில் முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக பட்டாங்காடு சிவ அடைக்கலம், திருவாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். தம்பி வாலி வச்சிருக்கியா? எந்த மாட்டு கூத்துற சொல்லிட்டு ஊத்து, எழுதி கேட்டு உனக்கு வசதியா இருக்கும். சொல்லிட்டு ஊத்து, எந்த மாட்டு கூத்துறேன்னு. முதமாடு பட்டமுடையார் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம், சோழகனார் வயல் சிபி சரண். மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன், கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
ஆ அந்த ஓரத்தில்
நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள், பட்டாங்காடு சிவா அடைக்கலாம். சோப்போடு வந்து நிற்கிறவர் அண்ணே, சோப்பு காயப்பாடு புளியுமே. முதல் மாடு பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர். அப்படியே நின்னுக்கிறா பாப்பா. பைக் போங்க, மாடு ஓட்டுறாங்க. பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க. இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம், சோழகனார் வயல் சிபி தரன்.
விடு விடு, பின்னாடி போ.
மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன், கீழத்தேரி பதினெட்டாம் படி கருப்பர். நான்காவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள், பட்டாங்காடு சிவா அடைக்கலம்.
என்ன பின்னாடிலாம் போக முடியாது போலயே, பின்னாடி போயிட்டு வருவோம்மா. பின்னாடி மாடு தெரியவே இல்லையே.
ஏ நல்லா இருக்கீங்களா?
போட்டு கார்ல இருக்கான். எங்க பாப்போம், புதுக்கோட்டை மாவட்டமா
இல்லை போவா பின்னால போவா.
போயிடும் போயிடும், மாடே தெரியல. போய்க்க போய்க்க.
இல்லை முன்னாடி மாடே தெரியலையேப்பா. அஞ்சாவது ஆறாவது மாடெலாம் தெரியவே இல்லை.
அஞ்சா சரி மேடம் போய்
கரெக்டாக போய் ஆனால் தெரியவே இல்லையே.
நம்ம நல்லா தெரியுதா?
கரெக்டாக போய்க்கோ,
முதல் ரெண்டு மாட்டுக்கு பெரிய பொருட்கள் நடக்குது.
முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி
தண்ணி கிணத்தெல்லாம் அடிக்கிறாங்க.
கரெக்டாக போய்க்க.
வருடங்கள் மாறினாலும் வரலாறு மாறாதுல்ல.
அதை சொல்லு. நீ முன்னாடி போயிரு.
அணைக்கு மேல போகுது. முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர் அவர்களுடைய மாடு. இருபத்தேழு பதினெட்டாம் படி கருப்பர் சக்கர கவனம் வண்டி கவனம். முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏஎல் சோழையன் அம்பலம் சோழகனார் சிபி தரன். நாங்க பார்க்கையில மூன்றாவதாக கீழச்சேரி பட்டாங்காடு, நான்காவதாக பிணையாகுடி பட்டாங்காடு.
நெருக்கி வந்துட்ட முதமாடு பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
ரெண்டு மாடு தனியா,
இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம்,
ரெண்டு மாடு தனியா இருந்துச்சு சொல்றேன்.
சோழகனார்வயல் சிபி தரன்.
ஆ பிரவீனு.
S A M Pragatheeswaran, Keelacheri பதினெட்டாம் படி கருப்பர். நான்காவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள் பட்டாங்காடு சுபாடைக்களம். பதினாறு பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம், சோழகனார்வயல் சிபி தரன். நாங்க பார்க்கையில மூன்றாவதாக பட்டாங்காடு எஸ் ஏ எம் பிரகதீஸ்வரன், கீழச்சேரி பதினெட்டாம். இருங்க, ரெண்டு பேரும் ஓடிக்க வேண்டியதா, அப்படியே விரசு ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக பட்டாங்காடு. தற்பொழுது முதலாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம், சோழகனார்வயல் சிபி தரன். முதலாவது பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு. இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம், சோழகனார்வயல் சிபி தரன். முதமாறு பட்டமுடையான் முத்து கருப்பர், மைவயல் மைக்காளி பாலு, ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி ஏ எல் சோழையன் அம்பலம், சோழகனார்வயல் சிபி தரன். முதமாடு பட்டமுடையான், இரண்டாவதாக kottaiyur வேலங்குடி. நாங்க பார்க்கையில மூன்றாவதாக பட்டாங்காடு, நான்காவதாக துணையாகுடி. ஒரு வீடியோ பின்னாடி.
பூஞ்சிட்டுல இதுவரையும் நாற்பத்தஞ்சு மாடுகள் கையா உள்ளது.